Friends, welcome to Abu imaan channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நோன்பு 8, இது எட்டாவது நோன்பு. இன்றைக்கி நானும் என் பெரிய பையனும் வச்சுருக்குறோம் நோன்பு. பார்த்திங்கன்னா மீன் வாங்கியிருந்தேன் காலையில், சூடா மீன். பார்த்திங்கன்னா வறுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து ஆணம் ஒன்றும் மீன் போடல. இப்போ கொதிக்குது. கொதிச்சோடனே மீன் போட்டுக்கலாம். நைட்டுக்கு பார்த்திங்கன்னா சாப்பாடு செஞ்சுக்கலாம். நைட்டு சாப்பாடு செஞ்சாக்கா ஃபஜருக்கு வந்து வச்சுக்கலாம். அதனால் நைட்டு ஆக்குவேன். சாயந்தரமாக பார்த்தீங்கன்னா வடை சுடலான்னு பார்க்குறேன். அதனால் பார்த்திங்கன்னா வெள்ளை உளுந்து ஊற வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா மீன் போட்டாச்சு. சூடா மீன் நல்லா முள்ளாக இருக்கும்ல அந்த மீன் போட்டாச்சு, இருக்கட்டும். இனிமேல் சாயந்தரமாக சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். சாப்பிட முடியாது, கஞ்சி குடிப்போம். கஞ்சி வடை சாப்பிட்டாலே வயிறு ரொம்பிடும். உடனே நைட்டு தான் சாப்பிடுவோம். அப்போ என்ன சாயந்தரமாக நோம்புலாம் திறந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் புளி இது கரெக்டாக இருக்கா, உப்பு கரெக்டாக இருக்கான்ட்டு. சரி ஓகே, நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமாக இருக்கும்போது ஆணம் வைக்கும் போது டேஸ்ட்டு பார்த்து பார்த்து ஆணம் வைப்போம். கொஞ்சமாக குடிச்சு பார்ப்போம், உப்பு இருக்கா, புளிப்பு இருக்கா, காரம் இருக்கான்னு பார்ப்போம். ஆனால் நோன்பு வச்சுக்கிட்டு நம்ம செய்யும் போது சாயந்தரம் சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா எல்லாம் கரெக்டாக இருக்கும். உப்புலேருந்து புளியிலேருந்து காரத்துலேருந்து எல்லாம் கரெக்டாக இருக்கும். அது இப்போ தான் நான் உளுந்து அரைச்சாச்சு. கொஞ்சோண்டு உளுந்துங்கிறதுனால மிக்சிலே அரைச்சாச்சு. பார்த்திங்கன்னா அரிசி மாவு போட்டிருக்கேன். வெங்காயமும் பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கேன். வடை போடுறப்ப பார்க்கலாம். உப்பு இதிலே போட்டு அரைச்சாச்சு. பார்த்தீங்கன்னா கஞ்சி வாங்கிட்டு வந்தாச்சு. போய் பையன் வாங்கிட்டு வந்தான் நோம்பு கஞ்சி. பாருங்கள் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்ட்டு. நல்லாயிருக்கும். சரி, இதுக்கப்புறம் வடை போடணும். வடை போடலாம். என்ன தர்பூசணி வாங்கிட்டு வந்தோம். கிலோ 20 ரூபான்ட்டு. எத்தனை கிலோ இருந்துச்சு? 4 கிலோ.
பார்த்துக்கோங்க எல்லாம்.
பாருங்க. பார்த்தீங்கன்னா திராட்சை வாங்கிட்டு வந்தோம். 50 ரூபான்ட்டு. ஜூஸ் போடுறதுக்கு. நோம்பு திறக்க.
ஐயோ, எத்தனை வருஷம்?
உனக்கு என்ன ஜூஸ் என்ன? திராட்சையா?
திராட்சை.
ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி.
காக்கா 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 அது வேணும்.
சரி, இப்போ நோம்பு திறக்க நேரம் ஆயிடுச்சு. மணி என்ன? மணி 5:50. சரி, வடை சுடணும். இந்த இவனுக்கு மட்டும் ஜூஸ் போட்டு கொடுப்போம். இந்த ஜூஸ் கேட்டுட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா வடைலாம் சுட்டாச்சு. இது நோம்பு திறக்கிறதுக்காக இப்போ தர்பூசணி கட் பண்ணி வச்சுருக்குறோம். கஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். லெமன் ஜூஸ் இருக்குது. நன்னாரி ஜூஸ் போட்டு சர்பத்து போட்டு சர்பத்து இருக்குது. நோம்பு திறக்கிறப்ப பார்க்கலாம். மணி 6:18 ஆயிடுச்சு. இன்னும் கிளம்பல நீ நோம்பு திறக்க?
ஜூஸ்லாம் எங்கே ஜூஸ்லாம்? அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஜூஸ். பார்த்தீங்கன்னா நோன்பு திறக்கிறதுக்காக பள்ளிவாசலுக்கு போகிறான். என்ன வச்சுருக்கான் பாருங்க. இது வந்து தண்ணி, இது வந்து ஜூஸு, கிரேப்ஸ் ஜூஸு, பச்சை திராட்சை. சரி பாப்பா, நோன்பு திறந்துடுவா. பாருங்க, கோழிலாம் அடையிறதுக்காக வந்திருக்கு. வலை வச்சு விட்டாச்சு, தண்ணி வச்சு உப்பு போட்டு வச்சுருக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு சாப்பிட்டுட்டு சஹருக்கு வச்சுப்பேங்க. நானும் என் பெரிய பையனும் வச்சுருக்கோமா, அதனால் சஹருக்கு இதே சாப்பாடு தான். மீனானம் காய்ச்சாச்சா, நைட்டு சூடு பண்ணிக்க வேண்டியதுதான். நோம்பு திறக்க போகிறேன். மணி 6:30 ஆயிடுச்சு. பாரு. நன்னாரி சர்பத், லெமன்.
இதெல்லாம் நோம்பு கஞ்சி. இதை வந்து வடையை பிச்சு போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் வடையை பிச்சு போட்டு சாப்பிட்லாம். வடை பஜ்ஜி தொட்டு சாப்பிட்லாம், வடை தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா கரியானம் வச்சது, அவ்வளோதான் சூடு பண்ணது இருக்குது. இதில் வடை தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் கரியானத்துலேயும். அதான் ஜூஸ் குடிச்சாச்சு.
தராபியா போயிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா சீர்னி வந்து பிஸ்கட் கொடுத்தாங்க. இந்த பிஸ்கட் அதை சாப்பிட்டு படுக்க வேண்டியதுதான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய் சொல்.
பாய்.